அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர் மரியாதைக்குரிய ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதற்கும் புதிய திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கும் திருநெல்வேலி மாவட்ட மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்குமாக அரசு முறை பயணமாக இரண்டு நாட்கள் திருநெல்வேலிக்கு போயிருக்காரு. போய் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசிய பேச்சை கேட்டு உண்மையிலே எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. தென்பாண்டி சீமையை ஒரு தொழில் சீமையாக நான் மாற்றி காட்டுவேன், தென்பாண்டி சீமை தொழில் சீமையாக வளர்ந்ததுக்கு யார் காரணம் என்று கேட்டால் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று வரலாறு பேச வேண்டும், அந்த வரலாற்றை உருவாக்கத்தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி ஐயா பேசியிருக்காங்க. அப்படி என்னென்ன நலத்திட்டங்களை வளத்திட்டங்களை மக்கள் பயன்பெறும் திட்டங்களை அவங்க தொடங்கி வச்சிருக்காங்க, திருநெல்வேலி மக்களுடைய எல்லா குறைகளையும் அவர் தீர்த்துட்டாரா அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் திருநெல்வேலியில் தொடங்கி வச்சிருக்காரு. அது குறிப்பாக சாத்தான்குளம், திசையன்விளை போன்ற பகுதிகள், வறட்சியான பகுதிகள் பயன்பெறும் வகையில் ஆயிரத்தி அறுபது கோடிக்கு உபரி நீர் இணைப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் தொடங்கியிருக்காரு. அதே போல சிப்காட்டுகளை மூலக்கரைப்பட்டியில் ஒரு சிப்காட்டு, மருகால்குறிச்சியில் ஒரு சிப்காட்டு, அப்புறம் புதிய சிப்காட்டுகள் கங்கை கொண்டான் பகுதியிலே புதிய சிப்காட் வளாகங்கள் அப்படின்னு தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு, திருநெல்வேலியவே ஒரு தொழில் நகரமாக மாற்றுவதற்கான திட்டங்கள், பெருமாள்புரத்தில் வந்து ஒரு உயர் ரக ஐடி பார்க்கு, திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் கூடுதலாக ஒரு உயர் ரக அந்த ஐசியூன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐசியூ மாதிரியான ஒரு ஐம்பது பெட்டுகள், வள்ளியூரில் ஒரு உயர் ரக அரசு மருத்துவமனை, அம்பாசமுத்திரத்தில் கூடுதலாக அரசு மருத்துவமனை கட்டடங்கள் அப்படின்னு பல திட்டங்களை ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த திட்டங்கள்லாம் உடனடியாக அரசாணை போட்டு அது செயல்படுத்தப்படும். நான் சொன்னதை தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன், நான் சும்மா வந்துட்டு போக முடியாது, கே நரேன் சும்மா விட மாட்டார், அதனால சில திட்டங்கள்லாம் சொல்றேன்னு சொல்லி ஐயா இந்த திட்டங்கள்லாம் சொல்றாங்க. அதில் மிக முக்கியமாக பொருணையாற்று அருங்காட்சியகம் அமைப்போம் அப்படின்றாங்க. நான் கேட்குறேன், பொருணை ஆறு அருங்காட்சியகத்தில் வைக்கிற மாதிரி தான் இருக்கு. தாமிரபரணி ஆறு செத்து போய் அருங்காட்சியகத்தில் வைக்கிற நிலைமையில தான் ஒரு ஆறு இருக்கு. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம், அந்த நிலத்துடைய வளம் எப்படிப்பட்டது, அந்த மக்களுடைய தொழில் என்ன, அவன் எந்த மாதிரியான தொழில் செய்கிறான், அதற்கு தகுந்தது போல பட்ஜெட்டை ஒதுக்கி திட்டங்கள் நிறைவேற்றி அதை செயல்படுத்துவதுதான் சரியான ஆளுமைத்தன்மை கொண்ட தலைவனாக இருக்க முடியும். திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம். தாமிரபரணி, மணிமுத்தாறு இந்த ஆற்று நீர் பாசனத்தை நம்பியிருக்கக்கூடிய மாவட்டம். அந்த தாமிரபரணி எழுபது விழுக்காடு செத்து போச்சுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிபதிகள் வந்து பார்வையிட்டு பார்வையிடும் போது அந்த இடத்த மட்டும் சுத்தப்படுத்தி வச்சுட்டாங்க. மொத்த தாமிரபரணி ஒரு ஒரு எழுபது எழுபது கிலோமீட்டருக்கு அந்த தாமிரபரணி ஆறு செத்து போயிருக்கு. சாக்கடை. தாமிரபரணி ஆறு மனிதர்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாறிவிட்டது. தமிழ்நாட்டிலேயே சிறுவாணி தண்ணிக்கு பிறகு சுவையான தண்ணீர் தமிழ்நாட்டிலே உருவாகி தமிழ்நாட்டிலே கடலை கலக்கக்கூடிய எங்கள் தாய் தாமிரபரணி செத்துட்டா. அந்த தாமிரபரணியை காப்பாற்ற தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா கேட்டா அவர் சொல்றாரு, களி புதிய கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலை அமைச்சு அந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை சிப்காட்டுக்கு பயன்படுத்தி தாமிரபரணி ஆறு மாசடையாம தடுப்போமா. ஏற்கனவே மாசு அடைஞ்சதை நீங்க கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்டி Tirunelveli கூடிய மொத்த கழிவு நீர் அங்கே போய் அது சுத்திகரித்து சிப்காட்டுக்கு போய் எப்போ அதுக்குள்ள தாமிரபரணி மொத்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத் ஆயிருமே. சரி, புதுசாக கட்டுறீங்க, ஏற்கனவே தாமிரபரணி மாசு அடைஞ்சிருக்க மொத்த ஊருடைய சாக்கடை Tirunelveli பாளையங்கோட்டை மே இவருடைய மொத்த சாக்கடையும் தாமிரபரணி கலக்குத, அதை தடுப்பதற்கு அதை சுத்திகரிப்பதற்கு உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? ஆயிரத்தி அறுபது கோடியில உபரி நீர் இணைப்பு திட்டமா திசையவளையும் சாத்தாங்குளமும் மேம்பாடு. நான் கேட்கிறேன், உண்மையிலே இந்த திட்டத்தெல்லாம் போடும்போது உங்களுக்கு தான் சிரிப்பு வரல? திசையவளை, சாத்தான்குளம், பேய்க்குளம், கருங்குளம் இந்த பகுதி தூத்துக்குடி மாவட்டம் அது, அந்த பகுதிகளில் நூற்றுக்கணக்கான குளங்கள் இருக்கு. இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெள்ளம் வந்த பொழுது ஒட்டுமொத்தமான குளங்களும் நிறைஞ்சி வழிஞ்சி குளங்கள் உடைஞ்சி தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அது மொத்தமாக திருச்செந்தூர்ல போய் கடலை கலந்துச்சு. அந்த குளத்துல ஒரு குளத்திலேயாவது கருங்குளமா இருக்கலாம், தாதங்குளமா இருக்கலாம், அரச குளமா இருக்கலாம், வல்ல குளமா இருக்கலாம், வெட்டி குளமா இருக்கலாம், சேரகுளமா இருக்கலாம், சீதாத்து குளமா இருக்கலாம், பேய் குளமா இருக்கலாம், சுற்றி இருக்கக்கூடிய ஒரு குளத்துல கூட இப்போ தண்ணி கிடையாது. ஏன் தண்ணி இல்லை? எந்த குளமும் கடந்த இருபது ஆண்டுகளாக தூர்வாரப்படலை. கடந்த அதிமுக ஆட்சி, அதுக்கு முன்னாடி இந்த திமுக ஆட்சி, இப்ப இருக்க திமுக ஆட்சி, இருபது ஆண்டுகளா எந்த குளமும் தூர்வாரப்படலை. குளத்துல அந்த கிராவல் மண் எடுக்கிற கும்பல் வந்து எடுத்துட்டு போகுது, மற்றபடி எந்த குளமும் தூர்வாரப்படலை. குளங்களை தூர்வாரதுக்கு, இந்த குடி பராமத்து பண்ணுவதற்கு இந்த ரெண்டு நாள்ல Tirunelveli யில் இருந்த மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஏதாவது திட்டம் வகுத்திருக்காரா? அதுக்கு ஏதாவது வளர்ச்சி திட்டம்ங்கிற ஒரு ஃபண்டை ஒதுக்கியிருக்காரா? இல்லை அமைப்புன்னு சொல்லியிருக்காரான்னா சத்தியமா இல்லை. அப்போ Tirunelveli மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையே குளங்களை தூர்வாருது. நீங்க ஒன்றும் புதுசு குளம் வெட்ட வேண்டாம் ஐயா. ஆறு ஆறு ஏந்தல் தாங்கல் கம்மாய் கரணை குளம் குட்டைன்னு புதுசாக ஒன்று உருவாக்க வேண்டாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குளம் இருக்கு. பல பல்வேறு கிராமங்கள் குளத்து பேர்லேயே இருக்கு. அந்த குளத்தை தூர்வாரி அந்த குளத்துல வரக்கூடிய மழையே சேமிச்சு வச்சாலே அவன் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு அவன் வாழ்க்கையை பார்த்துக்குவான்.
மிக முக்கியமான உபரி நதிநீர் இணைப்பு திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு.
உபரி நதி நீர் இணைப்பு திட்டம் மிக மிக முக்கியமான திட்டம். இதோட திட்ட மதிப்பு ஆயிரத்தி அறுபது கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Tirunelveli பற்றி பேசும்போது மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு சாதாரண மண் இல்லை, வெள்ளைக்காரர்கள் இந்த நிலத்துக்கு வரும் பொழுது அந்த வெள்ளைக்காரர்களை விரட்டியடித்த காத்தப்பு புலித்தேவனுடைய மண்ணு அப்படிங்கிறாரு. அந்த எதுக்கு அந்த வரலாறு சொல்றாரு? பிறலையே புலித்தேவர் வரலாறுலாம் பேச ஆரம்பிச்சாருன்னு பார்த்தா அந்த காத்தப்பு புலித்தேவருக்கு மணிமண்டபம் கிடைத்து கொடுத்தது நம்முடைய தலைவர் கலைஞர். அடங்க புராண புலித்தேவன் பதினேழு வருஷம் வெள்ளைக்காரத்து சண்டை போட்டது பெருமை இல்லையா? அந்த புலித்தேவனுக்கு இவங்க ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்தது பெரிய விஷயமா. புலித்தேவனுடைய நெற்கட்டான் செவல்ல ஒரு ஒரு சிலை இருக்கு புலித்தேவனுக்கு. பதினேழு வருஷம் வெள்ளைக்காரனை விரட்டி அடிச்ச புலித்தேவனுக்கு நெற்கட்டான் செவல் தாண்டி எங்கேயுமே சிலை இல்லை. தமிழ்நாட்டில் வெறும் முதலமைச்சராக இருந்த கருணாநிதிக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை. தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத கண்டதையும் பேசி வச்ச இவர்களுடைய தலைவர் என்று கொண்டாடப்படுகிற ஈவேராவுக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருந்த காரணத்துக்காகவே தமிழ்நாடு முழுக்க அண்ணாதுரைக்கு சிலை. சரி, சென்னையில கூட புலித்தேவருக்கு சிலை இல்லை. ஆனா இவர் திருநெல்வேலி நின்றுக்கிட்டு வெள்ளக்காரனை விரட்டி அடித்த மாமன்னர் புலித்தேவன் அப்படின்னு பேசுறாரு. அந்த புலித்தேவருக்கு திரு சென்னையில கூட ஒரு சிலை இல்லை, ஒரு நினைவு மண்டபம் இல்லை அப்படிங்கிற அந்த அடிப்படை எத்தனை வருஷமா அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறான். அந்த கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. சரி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ் மன்னருடைய வீரத்தையும் தியாகத்தையும் போற்ற மாதிரி செய்யறாரு அப்படின்லாம். நீங்க பொருணையில அருங்காட்சியகம் அமைக்கிறேன்னு சொல்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் புலித்தேவருக்கு வந்து சென்னையில ஒரு சிலை வைப்பேன்னு சொல்லல?
மாவீரன் காத்தப்பு பூலித்தேவன் பிறந்த மண் இந்த நெல்லை மண். அந்த பூலித்தேவனுக்கு நெல்கட்டும் சேவல்ல நினைவு மண்டபம் அமைச்சவர் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள்.
பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
Tirunelveli தேசிய நெடுஞ்சாலை ஒரு சிப்காட்டு, கன்னியாகுமரி திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் ஒரு சிப்காட்டு, மருகால்குறிச்சியில் ஒரு சிப்காட்டு, நாங்குநேரில் ஒரு சிப்காட்டு, மூலகரப்பேட்டில் ஒரு சிப்காட்டு என்று சிப்காட் மட்டும்தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்காருங்க. சரி, சிப்காட் அமைக்கிறீங்க, தொழில்பேட்டை, அதுக்குள்ள எந்த முதலாளி தொழில் செய்ய வருவார்? தமிழ் முதலாளி வருவாரா? தமிழர்களுக்கு முன்னுரிமை கிடைக்குமா? தமிழர்கள் மட்டுமே வேலைவாய்ப்பில் உறுதி செய்யப்படுவாங்களா? சிப்காட்டில் திருநெல்வேலியில் உள்ள நூறு விழுக்காடு இளைஞர்களுக்கு மட்டுமே வேலை வாய்ப்பு என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த முடியுமா? தமிழ்நாடு முழுக்க சிப்காட்டுகளில் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு விழுக்காடு வடநாட்டுக்கார வேலை பார்க்குறான். திருநெல்வேலி சிப்காட்டுக்குள்ள நீ எந்த முதலாளிக்கு எங்கே அனுமதி கொடுப்பீங்க? எந்த எந்த தமிழர்கள் வந்து அங்கே வேலை பார்ப்பான் அப்படிங்கிறத ஐயா ஸ்டாலின் உறுதிப்படுத்துவாரா? இன்னொன்று, விவசாய நிலமாக இருக்கக்கூடிய பகுதிகளை அழிச்சு மருகால்குறிச்சியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ஏக்கரில் சிப்காட்டுங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ஏக்கர்னா விவசாய நிலங்களை அழிச்சு தானே.
Tirunelveli யில் நெல் விளையும், வாழை விளையும், கரும்பு விளையும், உளுந்து விளையும், வெங்காயம் விளையும், எல்லா சோள பயிர்களும் விளையும். ஒரு இயற்கையாகவே ஐந்திணை கோட்பாட்டில் வாழக்கூடிய ஒரு நிலம் திருநெல்வேலி மண். அந்த நிலத்தை நாசமாக்கி தொழிற்பேட்டையாக மாற்றுவேன் அப்படிங்கிறத ஒரு முதலமைச்சர் பெருமையாக பேசுறாரு. இல்லைனா ரெண்டாயிரம் ஏக்கர் எடுக்க போகிறேன், அங்கே ஆயிரம் ஏக்கர் எடுக்க போகிறேன், ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ஏக்கர் மருகாக்குறிச்சியில் எடுக்க போகிறீங்க, ஆயிரம் ஏக்கர் வந்து மூலக்கரைப்பட்டு எடுக்க போறீங்க. அப்புறம் எதுக்கு ஆயிரத்தி அறுபது கோடியில் கூட்டு குடிநீர் திட்டம், உபரிநீர் திட்டம், உபரிநீர் திட்டத்தை உருவாக்கி ஆயிரத்தி அறுபது கோடியில் விவசாயத்தை பாதுகாக்க போறேன்னு சொல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னொரு பக்கம் விவசாய நிலத்தை எடுக்க போறேன்றாரு. நீ ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாய் அங்கே போட்டு தண்ணியை கொண்டு வந்து இங்கே ஆயிரம் கோடியை போட்டு விவசாய நிலத்தை எடுக்க போறேன்னா எதுக்காக? மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஒரு முதலமைச்சர் நகர்வலம் போறாங்க. மன்னர்கள் காலத்தில் நகர்வலம், இப்போ வந்து நலத்திட்ட உதவி செய்ய போறாங்க, கோரிக்கை நிறைவேற்ற. நீங்கள் நல்லாட்சி கொடுத்துருந்தா, உண்மையிலே உங்கள் ஆட்சி சிறந்த ஆட்சியாக இருந்தா, நீங்கள் ஒரு இடத்துல வந்து நிற்கிறீங்கன்னா மக்கள் கூடுவான். இந்த ஆட்சி எவ்வளவு மோசமான அயோக்கியத்தனமான ஒரு இழிவான ஆட்சி அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு. முதலமைச்சர் இந்த இடத்துல பேச போறாருன்னா ரெண்டு பக்கமும் ரோட் ஷோ ரோட் ஷோ. இவர் வந்து அப்படியே டொனால்டு ட்ரம்ப்பு, அப்படியே வந்து புட்டின்னு, சே பிடல்லு, யாசர் ஆபத்து மாசோ மாவோ, இவர் வர்றாருன்னொடனே மக்கள் அப்படியே அணிதோடு வந்து கூடுறதுக்கு எவன் கூடுவான்? இரநூறுபா கொடுத்து இந்த ஆட்சியினுடைய அவல நிலை இரநூறுபா கொடுத்தா தான் நூறு நாள் வேலைக்கு போகக்கூடிய பெண்களை இரு பக்கத்துலையும் வந்து நிப்பாட்ட வச்சிருக்காங்க. அங்கே போய் பாட்டி மாட்ட போய் கேட்டால் எவ்வளோமா கொடுத்தாங்க? இரநூறுவா கொடுத்தாங்க. இன்னும் இந்த இரநூறுல இந்த மக்களை வச்சுருக்கான். சில பேருக்கு முந்நூறுரூவா. டாடா ஏஸில் இப்போ கொஞ்சம் அப்டேட் ஆகி கொஞ்சம் பெரிய வண்டியில் மக்களை ஏற்றி கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பேட்ச் கொடுத்து கொடி கொடுத்து ஒரு பொட்டலம் சோறு கொடுத்து ரெண்டு பக்கத்து நிற்க விட்டுருக்காங்க. எதுக்கு நிற்கிறாங்கன்னு அவனுக்கு தெரியா தெரியாது. ஏன் இவர் அந்த வழியாக போறாருன்னு அவருக்கும் தெரியாது. இவர் போய்கிட்டு இருக்காரு, மக்கள் நின்றுட்டு இருக்கான். இதுக்கு பேர் ரோட் ஷோ. கேட்டால் ஸ்டாலினை பார்க்க மக்கள் ஆரவாரமாக நின்னாங்களாம். யாரு போறான்னு இந்த மக்களுக்கு தெரியாது.
பாட்டி எங்கேருந்து வரைய? தென்பத்தா? சரி சரி. ஆ, சமாதானபுரமா? எவ்வளோ தருவாங்க? ஆ, டூ ஹண்ட்ரடா? ஆ, இரநூறுவா தராங்க. இப்போ எவ்வளோ தராங்க? இப்போ எவ்வளோ தராங்க? ம், எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா? பாட்டி எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க?
சிட்டி நாமத்துலேருந்து வரோம். என்ன சீனி வில்லேஜிலேருந்து வரோம்.
எங்கே? சிஎன் வில்லேஜா?
ஆமாம், என்னது எவ்வளோன்னு தெரியல.
எவ்வளோ தரலான்னு கமெண்ட் பண்ணுவாங்க.
பொதுவாக திருநெல்வேலி, பொதுவாக தமிழர்களை மானமும் வீரமும் கொண்டவங்க. அதில் திருநெல்வேலி மக்கள் அதிக மானமும் வீரமும் கொண்ட மக்கள். உலகத்திற்கு நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள்னு சொல்றோம். அப்படிப்பட்ட தமிழர்களை, அப்படிப்பட்ட திருநெல்வேலி மக்களை எந்த நிலைமையில இந்த திமுக அரசு வச்சிருக்கு பாருங்க. ஸ்டாலின் போய் முடிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய கரும்பு, வாழை, வாழைத்தாறு, அங்க இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் மக்கள் கட்டி கொண்டு போறான். கரும்பை கட்டி ஸ்டாலின் வருவதற்கு வைக்கப்பட்ட வருகைக்காக வைக்கப்பட்ட வரவேற்புக்காக வைக்கப்பட்ட இவர் பெரிய வந்து கோவலன். அவர் வரும்போது வந்து அப்படியே ரெண்டு பக்கம் வரையிலும் வந்து வான வேடிக்கைகளும், ரெண்டு பக்கமும் வாழை மரங்களும் கரும்புகளும். டேய், எத்தனை ஆயிரம் உயிர்களுக்கான தீனி அது, எத்தனை ஆயிரம் மக்கள் குருவிகளுக்கான உணவு அது, எவ்வளோ சாதாரண எளிய மக்களுக்கான உணவு. அந்த வாழை தாரை கட்டி வண்ண தோரண விளக்குகளை போடலாம். திமுக கொடியை கட்டுறீங்க, சரி, வா எவ்வளோ விளக்குகள் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு போயிடலாம்ல. வா மரத்தை வாழை மரத்தை வெட்டி கொண்டு வந்து வரிசையாக ஒரு எப்படி சொன்னால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மரம் இருக்கும், ஒரு ரெண்டாயிரம் கரும்பு இருக்கும், வாழைத்தாறு, வாழைப்பூவு, அப்புறம் இளநீ எல்லாத்தையும் வரிசையாக கட்டி வச்சுக்கிறான். இவர் போய் முடிஞ்சோன்னா மக்கள் போய் அத்துக்கிட்டு நிற்கிறான். இதை வந்து ஒரு வடநாட்டு ஊடகங்களோ இல்லை வெளிநாட்டு ஊடகங்களோ இதை வந்து காட்சிப்படுத்தி போடுறான்னா, உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது ஒரு தலைவன் அந்த இடத்துல வந்துட்டு போன பிறகு, ஒரு ஆட்சியாளர் வந்துட்டு போன பிறகு இந்த மாதிரியான அநாகரிகம் நடந்ததாக நம்ம எங்கேயாவது படிச்சிருக்கோமா? செய்தி கேள்விப்பட்டிருக்கோமா? ஏன் வடநாட்டில் கூட இப்படி இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் போனா, உதயநிதி ஸ்டாலின் போனா இது திட்டமிட்டு பண்ணப்படுகிறது. இந்த இடத்துல வாழை மரங்களும் தென்னங்கொலையும் தேங்காயும் கட்டப்படுவது மக்கள் அத்துட்டு போறதுக்காக. அப்ப என்ன சொல்ல வர்றான் பாடுறா, நான் உன் மக்கள் எப்படி எவ்வளவு கேவலமா இருக்கா பாடுறா. நம்ம ஒரு பக்கம் உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள், பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள், தமிழர் ஒன்று இனம் ஒன்று தனித்தவர்கள் குணம் ஒன்று வீரம் மானம் அவருக்கு உயிரென்று அப்படின்னு முறுக்கேறி பாடுறோம். ஆனா இன்னொரு பக்கம் தமிழனை பாடுறான் எவ்வளோ கேவலமா இருக்கான் பாடுறா, நான் போட்ட எச்சில நான் போட்ட கெட்டின வாழைத்தார நான் கெட்ட தென்னங்கொலையை அத்துட்டு போறான் பாடுறா, இவ்வளவுதான்டா உன் தமிழன்னு சொல்லி ஒரு கூட்டம் நமக்கு உணர்த்துது. இது எத்த எப்போ தமிழர்களுக்கு புரிய போகுது? சரி, வந்தாரு, இவர் வர்றாருன்னு சொல்லி மாஞ்சோலை தேயிலத்தோட தொழிலாளர்கள் இவரை பார்ப்பதற்கு அனுமதி கேட்கிறாங்க. அவங்க அப்பா காலத்திலிருந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவால எழுபது ரூபாய் இருந்த கூலி உயர்வை நூறு ரூபாய் கேட்டு போராடினாங்க. முப்பது ரூபா தர முடியாது. அது பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷனுங்கிற ஒரு வடநாட்டு நிறுவனத்தை வந்து வாங்கி கொடுக்கணும் தமிழ்நாடு அரசு. அதை கொடுக்க முடியாதுன்றதுக்காக பத்தொம்போது தமிழர்கள், குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் கூட்டு சுட்டு கொல்லப்பட்டாங்க கருணாநிதி ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். அப்படி சுட்டு கொல்லப்பட்டும் அந்த மக்கள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளாக இன்னும் அதே நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கு வீடுகள் இல்லை, சாலை வசதிகள் இல்லை, சரியான மருத்துவமனை இல்லை. இப்பொழுது அந்த நிறுவனம் நாங்கள் வந்து திவால் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனமே காலி பண்ணுது. காலி பண்ணது அவங்க செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போது அந்த மக்கள் அடிப்படை நாங்கள் முப்பது எண்பது வருஷமாக வாழ்ந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். நூறாண்டு காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மூணு தலைமுறையாக வாழ்ந்துட்டோம். எங்களுடைய குலசாமி இங்கே இங்கே தான் இருக்குது. எங்களுடைய பாட்டனும் பூட்டனும் பிறந்து வளர்ந்து சேர்த்த சுடுகாடு இங்கே இருக்குது. நாங்கள் இங்கே தான் படித்தோம், இங்கே தான் உருண்டோம் பிறண்டோம். இதை விட்டு நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கு இங்கே ஒரு இருப்பிடத்தை வைங்க, தமிழ்நாடு அரசு டான்டி நிறுவனம் இந்த தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்துங்கள் என்கிற கோரிக்கை முன் வச்சு பல மாச காலமாக மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் போராடிட்டு வராங்க. அந்த தொழிலாளர்களை பார்த்து உங்க கோரிக்கையை கேட்பதற்கு நீங்க நிறைவேற்ற வேணாம் சாமி, நீங்க கோரிக்கையை கேட்பதற்கு கூட அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. பிறகு என்ன காரணத்தினாலோ தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்கள போல போகாத, தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களை ஏன் புறக்கணிக்கிறாரு என்று சிஎம் ஏன் எங்களை பார்க்கவில்லை, அந்த மக்கள் இறங்கி போராடுறான். அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாரு? திருநெல்வேலிக்கு போன நீங்க ஏன் மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர் பார்க்கல? பார்ப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அப்படி என்ன பயம்?
வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை சிஎம் சந்திக்க சிஎம் சந்திக்க மறுப்பது ஏன் மறுப்பது ஏன் மறுப்பது ஏன் மறுப்பது ஏன்? வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர்களை மாஞ்சோலை தொழிலாளர்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. அனுமதி கொடு அனுமதி கொடு அனுமதி கொடு அனுமதி கொடு. தமிழக முதல்வரை தமிழக முதல்வரை மாஞ்சோலை தொழிலாளர்கள் மாஞ்சோலை தொழிலாளர்கள் சந்திப்பதற்கு அனுமதி கொடு.
அவங்க என்ன உங்க சொத்தை எழுதி கேட்டாங்களா? இல்லை உங்க சொத்துல பங்கு கேட்டாங்களா? இல்லை கோடி ரூபாய் நிவாரணம் கேட்டாங்களா? இல்லை ஏதாவது கான்ட்ராக்ட் கேட்டாங்களா? இல்லை நீங்கள் வாங்குற கமிஷனில் பங்கு கேட்டாங்களா? என்ன கேட்டாங்க? இல்லை சிப்காட்டு நிறுவனத்தில் எங்களுக்கு வேலை போட்டு கொடுங்க, சிப்காட்டில் நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்களா? எதுவும் இல்லையே. இல்லை எங்களுக்கு எங்கள் எங்கள் பிரதிநிதியாக ரெண்டு எம்எல்ஏ எம்பி சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களா? இல்லையே. உங்களை பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கணும். எத்தனையோ தலைவர்கள் போனாங்க, சீமான் போனாங்க, ஐயா கிருஷ்ணசாமி மருத்துவர் கிருஷ்ணசாமி போனாங்க, எத்தனையோ தலைவர்கள் உள்ளே போனாங்க. தமிழ்நாட்டுடைய சபாநாயகர் அப்பாவு கூட நான் தமிழ்நாடு அரசு சொல்லி இந்த டான்டி நிறுவனமே இந்த தேயிலை தோட்டத்தை எடுத்து நடப்பதற்காக நான் வழிவகை செய்வேன்னு சொன்னார். முன்னாள் அம்பாசமுத்திரம் எம்எல்ஏ அவர்களும் சொன்னாங்க, எத்தனையோ பேர் ஆவடையப்பன்னு சொன்னாங்க, எத்தனையோ பேர் சொல்லியும் கூட அந்த மக்கள் முதலமைச்சர் வந்திருக்காரு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது முதலமைச்சருக்கு டைட் ஷெடியூலு, அதெல்லாம் பார்க்க முடியாது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பார்க்க நேரமில்லாத தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு இருட்டுக்கடையில் போய் அல்வா திங்க மட்டும் நேரம் இருந்துச்சா? அங்கு டைட் ஷெடியூல் லூஸ் ஷெடியூலாக மாறிடுச்சா? ஒரு அல்வா சாப்பிட்றது எல்லாருக்கும் பிடிக்கும். திருநெல்வேலி போனால் அல்வா எல்லாரும் சாப்பிட்றதான் நல்ல அல்வா, தப்பு இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அல்வா சாப்பிட விரும்பினாலும் தப்பு இல்லை. அல்வா சாப்பிட்றேன்னு சொல்லியிருந்தா அவருடைய அமைச்சர்மார்கள் இருக்காங்க, அவருடைய எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவர்கள் கூட கடைக்கு போக வேண்டாம். கை காட்டினா திருட்டு கடை இருட்டு கடையில இருந்தே இவருக்கு அல்வா வரும். சொல்லிவிட்டா வந்து கொடுத்துட்டு போக போறாங்க. இல்லை ஒரு கட்சிக்காரன் எவனோ ஒருத்தனை விட்டு டவுன்ல இருந்து சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் இருட்டு கடைக்கே போய் நின்று அல்வாவை சாப்பிட்டு மிச்சர் சாப்பிட்டு நான் எப்போ வந்தாலும் நான் அல்வா சாப்பிடுவேன். அங்கே திருநெல்வேலி அல்வாவது திருநெல்வேலிக்காரர்கள் மட்டும் கொடுக்காங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கே அல்வா கொடுக்கீங்க.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
நல்லாட்சி தருவேன் நல்லாட்சி தருவேன் நீங்கள் சொன்னது ஒரு அல்வா, நல்லாட்சி தந்துக்கிட்டு இருக்கேன் நல்லாட்சி தந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றது ஒரு அல்வா, சொன்னதைத்தான் செய்வேன் செய்ததைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றதே பெரிய அல்வா தானே. முதல்ல திமுக ஆட்சி ஒரு நல்ல ஆட்சி அப்படிங்கிறத தவிர அப்படிங்கிறதே ஒரு பெரிய அல்வா தான். நாடு முழுக்க ஒரே நாள்ல மணப்பாறையில் பாலியல் வன்கொடுமை, போச்சம்பள்ளி அரசு பள்ளியில பாலியல் வன்கொடுமை, இங்க கிளாம்பாக்கத்துல ஆட்டோ ஓட்டுநர் ஒரு வடநாட்டு பெண்ணை பாலியல் வன்கொடுமை, சேலத்துல பாலியல் வன்கொடுமை, வே வேலூர்ல ஓடும் ரயில்ல பாலியல் வன்கொடுமை, கோயம்புத்தூர்ல பாலியல் வன்கொடுமை. ஒரே நாள்ல செய்தியை திறந்தா தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்கள்ல, சாலைகள்ல, தொடர்வண்டியில எங்கேயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லா அல்வா சாப்பிடுங்க.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
மக்களுக்கான அடிப்படை தேவையை எதுவும் செஞ்சு கொடுக்காம, வெள்ளத்துல காப்பாத்தாம, ஏரி குளங்களை தூர்வாராம, திருநெல்வேலிக்கான அடிப்படை கட்டமைப்புக்கான எந்த வேலையும் செய்யாம சும்மா வந்து நான் சாலையை போடுறேன், சுற்றுச்சாலையை போடுறேன், பைபாஸ் போடுறேன், சிப்காட் கட்டுறேன், அப்புறம் வந்து உங்களுக்கு கோயிலில் வந்து மேம்படுத்துறேன், வடக்கு கிழக்கு வாசல்களை திறந்து வைக்கிறேன், இப்படி வார்த்தைகள் அண்ணன் சீமான் சொல்லுவார். இவங்க பேசும்போது காதுல தேன் ஊற்றுவாங்க, காதுல அதை கொஞ்சம் வாயில ஊற்றிருந்தாலும் நம்ம நக்கிருக்கலாம். அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் திருநெல்வேலிக்கு போய் ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மக்களுக்கும் காதுல தேன் ஊற்றிருக்காரு. திருநெல்வேலிக்கு தேவை எட்டு வழி சாலையோ நான்கு வழி சாலையோ சிப்காட்டோ அல்ல, தாமிரபரணி தூர்வாரப்படணும், ஏரி குளங்கள் தூர்வாரப்படணும், திருநெல்வேலியின் விவசாயம் செழிப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படணும், அந்த விவசாய பொருட்கள் சரியாக விற்கப்படுவதற்கான அடிப்படை ஆதார விலை உறுதி செய்யப்படணும். அதுதான் திருநெல்வேலி மக்களுடைய கோரிக்கையை ஒழிய எங்களுக்கு சிலை வேணும், எங்களுக்கு பாலம் வேணும், எங்களுக்கு சுற்றுச்சாலை வேணும், அது என்பது திருநெல்வேலிக்கு தேவை கிடையாது. திருநெல்வேலி விவசாய பூமி, அந்த விவசாய பூமிக்கு என்ன தேவையோ அதை செய்யாம நான் சிப்காட் கொண்டு வரேன், நான் ஐடி பார்க் கொண்டு வரேன்னு சொல்வது மக்களை ஏமாற்றும் திராவிட மாடலுடைய இன்னொரு அத்தியாயம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
கடைசியா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, நாம எவ்வளவோ போராடி பார்த்தோம், எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம், எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். நாம கேட்டது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் மத்திய அரசுகிட்ட. ஆனால் அவங்க கொடுத்தது வெறும் இரநூறு கோடி ரூபாய் தான். அதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால தான் நம்மளால் வந்து வெள்ள நிவாரணத்துக்கு வந்து சரியாக உதவி செய்ய முடியலையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெள்ளம் வந்து ஏன் உதவி செய்ய முடியலன்னு சொல்லி நான் அங்கே கேட்டேன், எனக்கு கிடைக்கல, அதனால உனக்கு செய்யலைங்கிறாரு. சரி, நீங்கள் கேட்டீங்க, கிடைக்கல. நீங்கள் தான் எட்டரை லட்சத்தி கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்களே, எட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே. அந்த கடனில் தமிழ்நாட்டுக்கும் குறிப்பாக திருநெல்வேலிக்கும் நீங்கள் செஞ்ச நன்மை என்ன? நீங்கள் ஆட்சி வரும்போது அஞ்சே கால் கோடி கடன், இப்போ கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி. நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த மூன்று லட்சம் கோடி கடனில் முப்பத்தெட்டு மாவட்டம், மூ அந்த மூன்று லட்சம் கோடி கடனில் ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ செஞ்சீங்க? அதில் திருநெல்வேலிக்கு, தூத்துக்குடிக்கு, கன்னியாகுமரிக்கு, தென்காசிக்கு என்ன பண்ணீங்க?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
முதலமைச்சர் சொன்னதில் எல்லாத்தையும் மறந்துடலாம், மன்னிச்சிடலாம். நான் பாதாம் அல்வா கேள்விப்பட்டிருக்கேன், கருப்பட்டி அல்வா கேள்விப்பட்டிருக்கேன், திருநெல்வேலி அல்வா கேள்விப்பட்டிருக்கேன், இருட்டுக்கு அல்வா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு அல்வாவை நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஐயா சொன்னார், திருச்சியை நல்லா டெவலப் பண்ணதுனால தான் கே என் நேருவுக்கு நான் திருச்சியும் திருநெல்வேலியும் பார்க்க கொடுத்துருக்கேன். திருச்சியை டெவலப் பண்ணது போல அவர் திருநெல்வேலியும் டெவலப் பண்ணுவார்னு சொன்னார் பாருங்க. ஐயா, இதை மாதிரி ஒரு அல்வாவை நான் பார்த்ததே இல்லைங்கய்யா. திருச்சியில் அப்படி என்ன அவர் டெவலப் பண்ணிட்டாரு, திருநெல்வேலி அவர் என்ன டெவலப் பண்ண போறாருன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கய்யா. எங்க காதுகள் பாவம் இல்லையா ஐயா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.